நீ ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுற அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னால் உங்களுக்கு அது ஒரு குறை மாதிரி தோணுமா? ஆனால் நான் சொல்கிறேன், அதிகம் யோசிக்கிற பெண்கள் பலவீனமாக இல்லை, அவங்க அதிகமாக உணருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்காக, நீங்கள் உங்கள் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கொள்ள முடியாத வார்த்தைகளுக்காக. என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் manidhiyin kural. ஓவர் திங்கிங் அப்படின்னா உண்மையிலேயே என்ன, எதனால் வருது, இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? ஓவர் திங்கிங் அப்படின்னா எதையும் தேவையில்லாமல் யோசிக்கிறது அப்படின்னு நம்ம தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. எந்தெந்த மனசுலாம் ஓவர் திங்கிங் பண்ணும் அப்படின்னு சொல்லட்டுமா? எதற்கெடுத்தாலும் அதிகமான அளவில் கவலைப்படக்கூடிய மனசு, ஏற்கனவே காயப்பட்டு உடைந்து போன மனசு மீண்டும் காயப்படக்கூடாது அப்படின்னு பயப்படக்கூடிய மனசுக்குள்ள ஓவர் திங்கிங் எழும்புது. பெண்கள் ஒரு ஆள் குடும்பத்தார் எல்லாரையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும்பொழுது அந்த மனசுக்குள்ள ஓவர் திங்கிங் வர்றது இயல்பு. ஆண்களை விட பெண்களுக்கு தான் ஓவர் திங்கிங் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல. வேலைக்கு செல்பவர்களை காட்டிலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஓவர் திங்கிங் வரும் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். ஆண்களை விட பெண்களுக்கு ஏன் ஓவர் திங்கிங் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண்கள் எல்லார் மேலேயும் கேர் எடுத்து அவங்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து பண்ணுறதாலேயே கேரிங் பர்சனாக மாறிடுறாங்க. கேரிங் பர்சனாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மனசுக்குள்ளே ஓவர் திங்கிங்கான ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் பெண்களுக்கு மட்டும் ஓவர் திங்கிங் அதிகம்? ஒரு சில காரணம் பார்க்கலாமா? ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு அவளுடைய மனசுக்குள்ள 100 விஷயங்களுக்கும் மேலே ஓடிக்கிட்டே இருக்கும். கணவர், குழந்தைகள், வீடு, உறவுகள், பிறந்த வீடு, புகுந்த வீடு, இந்த சமூகம், இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளை நல்ல பெண்மணி அப்படின்னு காமிச்சிக்க வேண்டிய ஒரு இமேஜ். இது எல்லாத்துக்கும் நடுவில் பெண்கள் படும் பாட எப்படி, என்ன, ஏது, இது எதுவுமே கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் பெண்கள் தங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் அவங்க அவங்களுடைய மனசுக்குள்ளேயே வச்சு புதைச்சி அதை அப்படியே குழியோட புதைச்சி மூடிடுறாங்க. ஸோ இதனாலேயே அவங்க மனசுக்குள்ள ரொம்ப பாரம் ஏறி அவங்களுடைய எண்ணங்கள் செயல்படாமல் ஓவர் திங்கிங்கில் போய் விட்டுரும். எந்த எண்ணங்களையும் எந்த ஒரு மனநிலையும் வெளிப்படுத்த முடியாமல் போகிறதுனாலேயே பெண்கள் அதிகமாக தன்னைத்தானே வருத்திக்கிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. Overthinking is equal to அதிர்ச்சி. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை எத்தனையோ நாட்களுக்கு முன்னாடியோ நடந்த ஏதாவது ஒரு அதிர்ச்சியை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அது நமக்கு நடக்குமோ, மறுபடியும் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திங்க் பண்ணுறது. உதாரணமாக, என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, உங்களை யாராவது ஏமாற்றிருப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய மனசை புரிஞ்சிக்காமல் போயிருப்பாங்க.
எப்போவோ நடந்திருக்கும், அதை நீங்கள் இப்போவும் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் நம்பிய ஒரு பர்சன் வந்து உங்களை நல்லா காயப்படுத்தியிருப்பாங்க. அந்த நாள்ல இருந்து உங்கள் மனசு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப இதே மாதிரி ஆகுமோ அப்படிங்கிற வார்த்தையை. அதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங். அது வீக்னஸ் கிடையாது, அது வந்து ஒரு செல்ஃப் ப்ரொடெக்ஷன். அதிகமாக பேசாத பெண்கள் தான் அதிகமாக யோசிக்க செய்கிறாங்க. ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அவங்க சைலண்ட்டாக எல்லாரையும் அப்சர்வ் பண்ணுவாங்க. வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வுகளை பற்றி யோசிப்பாங்க. சைலன்ஸ்லேயே வலியை உணருவாங்க. அதனால தான் அவங்க வெளியில் பார்க்குறதுக்கு சைலண்ட்டான ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது எப்போவாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா எதையாவது ஓவர் திங்கிங் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்குள்ளவே நீங்கள் எதையாவது மனசுக்குள்ளே யோசித்து ஓவர் திங்கிங் பண்ணி காயப்பட்டு போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்ற டைமில் யாராவது உங்ககிட்ட வந்து ரிலாக்ஸாக இருடா, ஓவர் திங்கிங் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உங்கள் மனசுக்கும் உங்கள் காயத்துக்கும் பேண்டேட் போட்ட மாதிரி. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதுதான் மனசுக்குள்ளே காயம் நிறைய இருக்கும், அதை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஏக்கமும் நமக்குள்ளே இருக்கும். அதுக்கு காரணம் நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணுறதுனால கிடையாது, உங்களை யாரோ புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால. இன்னொன்று தெரியுமா, அதிகமாக யோசிக்கிற பெண்கள் மனசில் தான் அதிகமான காதலும் அன்பும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதிகமாக நேசிப்பாங்க, அதிகமாக உண்மையாக இருப்பாங்க, அதிக அளவில் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி அதிகமாக ஹர்ட்டும் ஆகிருவாங்க. அது அவங்க உடைஞ்சு போகிறதுக்கான அறிகுறி கிடையாது, அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் டீப்பாக இறங்கிருவாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. நீ எப்போவுமே எதையாவது ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறதுனால நீ அப்நார்மல்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி நீங்கள் கேர்லெஸ்ஸான பர்சனும் கிடையாது, நீங்கள் எமோஷ்னல் ஃபூலும் கிடையாது. பெண்கள் எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருந்தாங்க அப்படின்னாவே எல்லாத்தையுமே கடந்து வந்துட முடியும். இதெல்லாமே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பெண்களால் செய்ய முடியாதது அப்படின்னு எதுவுமே இல்லை. இந்த சேனலே நம்ம பெண்களுக்காகவே ஏற்படுத்தின சேனல் தான். பெண்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தின சேனல் தான் இந்த manidhiyin kural. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 11 வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவுமே யூனிக்கான விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு இந்த வீடியோ மூலியமாக தான் விசிட் ஆகிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டைம் இருக்கும்போது நான் பிஃபோராக போட்ட வீடியோஸுமே நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கை கூட ரிலேட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா அந்த வீடியோ கீழவே Comment-ல சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்து எந்த மாதிரியான கண்டென்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் Comment-ல ஷேர் பண்ணுங்கள். நான் ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன். சரி, ஓவர் திங்கிங் பண்ணுறது அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிக்கலை, அதை நாங்கள் எப்படி மாற்றலாம், எப்படி நாங்கள் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான வழியை இப்போ பார்ப்போம். ஒரே சமயத்தில் நம்ம மனசும் மூளையும் வெவ்வேறு விதமாக யோசிக்கும். அதனால தான் ஒரு மனசு வேணும் அப்படின்னு சொல்லும், ஒரு மனசு வேணாம் சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லார் வாழ்க்கையிலையுமே இது நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு மனசு நமக்குள்ளே பேசும். அப்படி இருக்கும்பொழுது நமக்கு தோணுற எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒரு பேப்பர் பேனா எடுத்து உட்காந்து எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு என்னென்னலாம் எண்ணங்கள் தோணுது, நீங்கள் ஓவர் திங்கிங், அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், இல்லை பாத்திரமே கழுவுறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம பாட்டுக்கு பாத்திரம் கழுவிட்டு இருப்போம். ஆனால் நம்மளுடைய மைண்டு எதையாவது ஒன்று யோசிச்சுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் செவி சாச்சிங்க அப்படின்னா ரொம்ப பேடான விஷயந்தான். நீங்கள் என்னென்னலாம் யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுத ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எழுதும் போதே உங்களுக்கு அது கரெக்டான யோசனையா இல்லை தவறான யோசனையா அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்குள்ளவே தோண ஆரம்பிக்கும், இதெல்லாமே தேவையில்லாத திங்கிங், நம்ம இதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக பதிய வைப்பீங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது மனக்கவலையாக இருக்குது அப்படின்னும் பொழுது அழுதுருங்க. யாருக்கும் தெரியாமல் அழணும் அப்படின்னா கூட பரவாயில்ல, அழுதுருங்க. உங்கள் மனக்கவலையை கரெக்டாக தீர்ந்து போயிடும். அதையே மனசுலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப புழுங்கி புழுங்கி இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரே நேரமாக அழுது தீர்த்துடலாம். அப்படியும் இல்லை யார்கிட்டையாவது ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய உங்களுடைய குடும்பத்திலேயோ இல்லை உங்களுடைய நட்பு வட்டாரத்திலேயோ நம்பிக்கைக்குரிய பர்சன் யாராவது ஒருத்தவங்களை சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்கள மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் உங்களுக்காக தான் இருக்குது. உங்களுடைய கவலைகளை நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நிச்சயமாக ஆறுதலாக இருப்பேன். ஓவர் திங்கிங் அப்படிங்கிறத உடனே ஸ்டாப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபெயிலரில் தான் முடியும். அதை நீங்கள் ஹீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு காயம் இருக்குது அப்படின்னா அது உடனே நமக்கு மாயமாக மறைஞ்சு போயிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த காயம் ஆறும். அந்த மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஓவர் திங்கிங்கான விஷயங்களும் ஒரே அடியாக அதை நிறுத்திட முடியாது. உங்களுக்குள்ளே இருக்கிற ஓவர் திங்கிங்கான அந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அதை வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த விஷயங்கள் உங்களுக்கு எந்த வகையிலையாவது உதவியாக இருக்குது அப்படின்னா வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. உங்கள் மனசுலேருந்து நீங்கள் வெளியில் சொல்ல நினைக்கும் விஷயங்களை உங்களுடைய குரலாக தான் என்னுடைய குரல் இந்த சேனலில் ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த manidhiyin kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறத பற்றியும் Comment-ல சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். எந்த ஸ்க்ரீனில் பெண்களை உயர்த்தும் 5 விஷயங்களை பற்றி நான் ஷேர் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள்.